ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒரு குழப்பத்திலிருந்து உன்னுடைய மனம் வெளிவருகின்றது. மீண்டும் வேறொரு குழப்பத்தில் சென்று மீண்டும் மாட்டிக்கொள்கிறது. ஏன் என்று யோசித்தாயா? வாழ்க்கையில் நிகழ்வுகள் தொடர் சங்கிலியாக நிகழ்ந்து கொண்டேதான் இருக்கும். என்னை நம்பி இருக்கும் உன்னை ஒவ்வொரு பிரச்சனைகளிலிருந்தும் நான் அடுத்தடுத்து விடுவித்து கொண்டுதான் வருகின்றேன். ஆனால் உன்னுடைய மனம் ஒன்றிலிருந்து மற்றொன்றை கண்டு குழம்பி தவித்து போகின்றது. இதுவும் சரியாகும். எல்லாமே மாயையின் சித்து விளையாட்டு. இதுவும் சரியாகும். கவலைப்படாதே, விரைவாகவே மாறும். உன் குழப்பங்களுக்கெல்லாம் நிரந்தரமான ஒரு தீர்வை உன் அப்பா நான் தருகின்றேன். தைரியமாக நம்பிக்கையோடு செயல்பட்டு கொண்டிரு. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் என் மீது நம்பிக்கை வைத்து செய். நிச்சயம் அது நன்மையிலேயே முடியும். இந்த வயதில் உழைக்காமல் வேறு எந்த வயதில் நீ உழைக்கப் போகின்றாய்? சோர்வு, தோல்வி இவை அனைத்தையுமே நீ தூக்கி எறிய வேண்டும். அதனால் வார்த்தையை பேசும்போது ஒவ்வொரு வார்த்தையும் யோசித்து பேசு. உன்னை கோபப்படுத்தும் சூழ்நிலை வந்தால் கூட அமைதியாக இரு. கோபத்தில் பொறுமையும் நிதானத்தையும் மட்டும் நீ இழக்கக்கூடாது. அமைதியாக செல்வது என்பது தோற்பது என்று கருதாதே. தோற்பது முக்கியமில்லை, இறுதியில் யார் நிறைவு அடைகிறார்கள் என்பதுதான் முக்கியம். உனக்கு பிடிக்காத விஷயங்கள் நடந்தால் அந்த ஒரு நிமிடம் என்னுடைய நாமத்தை உச்சரி. என்னை உன் நினைவில் கொண்டு வா. மற்றவற்றை நான் பார்த்து கொள்கின்றேன். நீ எங்கு என்னை பார்த்தாலும் என்னுடைய ரூபம் உனக்கு தெரியும். எங்கு நீ என்னை கூப்பிட்டாலும் என்னுடைய மொழி உன் காதில் கேட்கும். என்னுடைய வார்த்தை அது உனக்கு பலிக்கும். அதனால் எந்த துன்பம் வந்தாலும் கவலைப்படாதே. நீ தோல்வி அடைந்தாலும் கூட கவலைப்படாதே, துவண்டு விடாதே. உன்னை கை தூக்கிவிட உன் அப்பா நான் இருக்கின்றேன். என்னையே கதியென வந்த உன்னை எப்போதுமே நான் கைவிட மாட்டேன். இப்போதைய சூழ்நிலைகள் உனக்கு சாதகமாக இல்லை என்றாலும் அதை பற்றியும் நீ கவலைப்படக்கூடாது. உனக்கான நல்ல நேரத்தை நான் உருவாக்கி காமிக்கின்றேன். இனி வரும் காலங்களில் உன் கைகள் ஓங்கி நிற்கப் போகின்றது. இது என்னுடைய சத்திய வாக்கு. உன் கஷ்டங்களை தீர்க்க உன் வீடு தேடி வரப்போகின்றேன். பிறகு உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறப்போகிறது. நீ ஏற்றும் விளக்கில் நான் ஒளியாக வரப்போகின்றேன். என்னை நீ உள்ளே அழைப்பாயா? உள்ளே வரலாமா? உன் அனுமதி இருந்தால் நான் வருகின்றேன். இனி எல்லாமே உனக்கு வெற்றியாக நடக்கும். மகிழ்ச்சியாகவே இருப்பாய். நல்லதே உன் வாழ்வில் நடக்கும். நான் உள்ளே வரலாமா என்ற அனுமதியை நீ எனக்கு கொடுத்தால் நான் உன் வீடு தேடி வந்து உன் வீட்டில் தீப ஒளியாக நான் எப்பொழுதும் நிரந்தரமாகவே இருப்பேன்.